ஆ சீக்கிரம் வாங்க. ஆட்டோவில் சீக்கிரம் நடந்து வரீங்களா? ஆ சீக்கிரம் வாங்க, கால் வலிக்குது. ஆ சரி, சீக்கிரம் வாங்க. ஆ okay.
Hi sister,
hi.
நீங்கள் thirunangai யா?
ஆமாம், நான் thirunangai தான்.
இல்லை, பார்க்குறதுக்கு வந்து பொண்ணு மாதிரியே இருந்தீங்க. அதான் உங்களை வாழ்த்திட்டு போகலான்னே வந்தேன் அங்கேருந்து.
ஏங்க நீங்கள் வேறு பொய் சொல்லாதீங்க.
இல்லை, நிஜமாலுமே பொண்ணு மாதிரி தான் இருக்கீங்க. நான் பொய் சொல்லி என்னங்க பண்ண போகிறேன்? அங்கேருந்து நான் பார்க்குறேன், அங்கேருந்து ஒரு பொண்ணு மாதிரியே இருந்தீங்க.
ம் ம்
எங்கள் பக்கத்து வீட்டு சிஸ்டர் கூட உங்களை மாதிரி தான் இருப்பாங்க, அதே மாதிரியே இருந்தீங்க. ஒருவேளை எங்கள் சிஸ்டர் தான் நிற்கிறாங்களோ நான் அங்கேருந்து பார்த்துட்டு கிட்ட வரும்போது உங்கள் வாய்ஸ் வச்சு, நீங்கள் ஃபோன் பேசி இந்த வாய்ஸ் வச்சு தான் ஓகே thirunangai போல அப்படின்னு நான் நினச்சிட்டேன்.
ம் ம். ஓ, நான் thirunangai தாங்க.
நீங்கள் அப்படியா?
ஆமாம்.
ஓகே. நீங்கள் உங்கள் பேர்?
என் பேர் கமலி.
கமலி. சரி, அற்புதமான பேராக இருக்குங்க.
ம். உங்கள் பேர்?
என்னோட பேர் வந்து ஜெட்ராங்க.
jetraa.
ஆ
ஓ, நான் எங்கே கேள்விப்பட்டிருக்கேன் இந்த jetraa அந்த யூடியூப் சேனலாக நீங்கள்.
ஆமாங்க, அதே யூடியூப் சேனல் தாங்க வச்சுருக்கிறோம் ஏதோ.
ஆ ஓகேங்க ஓகேங்க.
ஓகேங்க, நல்லா பார்க்குறதுக்கு பொண்ணு மாதிரியே இருக்கீங்க. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
Thank you. இல்லை இல்லை, லவ் ஃபெயிலியர் தான்.
லவ் ஃபெயிலியரா?
ஆ, நான் சேர்த்து ஒரு ஆள் தான் லவ் பண்ணாங்க.
எத்தனை பேர்த்த லவ் பண்ணிருக்கீங்க? ஒரே ஒருத்தர் தான்.
ஆமாம்.
நீங்கள் எத்தனை பேர் லவ் பண்ணீங்க? அவங்க உங்களை லவ் பண்ணாங்களா?
அவங்க வந்து நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க, நான் வந்து ஒரு ஆள் தான்.
நீங்கள் வந்து ஒரே ஒருத்தர் லவ் பண்ணி அவரும் ஏன் வேணான்ட்டு போயிட்டாரா அவங்கள?
ஆமாம். இல்லை இல்லை, எல்லாமே காசு பணத்துக்காக தான் எல்லாமே கண்டிப்பாக.
ம். உங்கள்கிட்டேருந்து காசு நிறைய வாங்கினாரா?
ஆ ஆமாம், வாங்கியிருக்காங்க.
ஐயோ, எவ்வளோ கொடுத்துருப்பீங்க?
நல்லா இருக்குங்க, சொல்ல முடியாதுங்க, எக்கச்சக்கமாங்க.
எவ்வளோ? ஒரு 10 லட்சம், 5 லட்சம், 2 லட்சம், ஆயிரங்கள்ல.
அப்போ அவ்வளோதான் இருக்காது. இல்லை, அதாவது எனக்கு காசுலாம் முக்கியம் இல்லை.
ஆ, அன்பு பாசம்.
வந்து பாசம் எனக்கு அதுதான் வேணும் எனக்கு. அதுக்காக நான் இன்னமும் ஏங்கிட்டு இருக்கேன்.
ஓகே, ஏங்கிட்டு இருக்கீங்க. இப்போ யாராவது வந்து உங்களை லவ் பண்ண வந்தால் வரலாம், போதும் வேண்டாம்.
ஆ போதும், வேண்டாம்.
அப்புறம் ஏங்கிட்டு இருக்குன்னு சொன்னீங்கன்னா யாராவது வந்தால் உங்களை சின்சியராக லவ் பண்ணால் ஒத்துப்பீங்களா?
தேடி வந்து உண்மையாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் ஏற்றுக்குவேன் நான்.
ஓகே, தேடி கண்டிப்பாக உங்களை தேடி ஒரு அழகான மன்மத பையன் உங்களை தேடி வருவாப்புல.
ஆ ஓகே.
நீங்கள் ஒத்துக்கிட்டு அவரை மேரேஜ் பண்ணி நல்லா வாழணும். ஒரு 4-5 குழந்தைகளை தத்தெடுத்து அவங்க நல்லபடியாக வளர்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. ஆமாம்.
ஓகே, உங்களுக்கு குழந்தை வளர்க்கலாம் ஆசைலாம் இருக்குல்ல?
ஆ ஆசைலாம் இருக்குது எனக்கு. ஆ இருக்குது.
இருக்குல்ல, அப்புறம் என்ன? ஓகே, உங்கள் அம்மா அப்பாலாம் உங்க கூட இருக்காங்களா, தனியாக இருக்கீங்களா?
ஆ இருக்காங்க, நான் தனியாக இருக்கிறேன்.
நீங்கள் தனியாக இருக்கீங்க. அவங்க உங்களை சேர்த்துக்கிட்டாங்களா?
ஆமாம், தனியாக இருக்கிறேன். ஆ ஏற்றுக்கிட்டாங்க, எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
சேர்த்துக்கிட்டாங்க.
ஓகே.
அவங்க கூட பிறந்தவங்க
என் கூட பிறந்தவங்க 7 பேர் எனக்கு.
7 பேரா?
ஆமாம்.
எப்பா, நீங்கள் எத்தனை ஆளு?
நான் தான் கடைசி பிள்ளை.
கடைசி பிள்ளையா?
ஆமாம்.
அப்பா, நிறையா செல்ல பிள்ளையா இருந்திருப்பீங்க போலயே. 7 பேரும் ஏற்றுக்கிட்டாங்க உங்களை. மீதி 6 பேரும்
7 பேர். எங்கள் வீட்டில் 2 பேர் இறந்து போயிட்டாங்க.
இறந்துட்டாங்க.
ஆ திருவிழா ஏற்றுக்கிட்டாங்க.
ஜென்ஸா இப்போ
அண்ணன் என்கிட்ட பேச மாட்டாங்க அப்போலேருந்து.
அப்பையிலேருந்து.
ஆமாம்.
மூத்தானா எப்படி நடுவில் உள்ள 3வது 4வது மூத்த அண்ணன் பேர்.
மூத்த அண்ணன் தான்.
மற்றபடி அக்காங்க
ஆ எனக்கு ஒரே ஒரு அண்ணன், 5 சிஸ்டர் எனக்கு.
ஒரு அண்ணன் 5 சிஸ்டரு.
ஆமாம்.
மற்ற 5 சிஸ்டரும் பேசுகிறாங்களா? அதில் 2 பேர் இல்லாமல் இல்லையே.
ஆ 2 இறந்து போயிட்டாங்க. 3 சிஸ்டர் இருக்காங்க.
மற்ற 3 சிஸ்டர் பேசுகிறாங்களா?
ஆ இருக்காங்க.
அவங்களுக்கு ஏதாவது பண உதவிகள் நீங்கள் கொடுக்குறதோ இல்லை அவங்க உங்களுக்கு பண உதவிகள் கொடுக்குறதோ அந்த மாதிரிலாம் இருக்குங்களா?
ஆ இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகே, உதவியெல்லாம் உங்களுக்கு பண்ணிடுறாங்க.
உதவியெல்லாம் பண்ணியிருக்காங்க எங்களுக்கு.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க இப்போ?
ஆ பண்ணியிருக்காங்க. நான் டெய்லரிங் கற்றுட்ருக்கேன்.
ஓகே, சூப்பருங்க. என்ன வேலை செய்கிறீங்கன்னாங்க. வசூலுக்கு போகணும்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. நீங்கள் டைலரிங் கற்றுறீங்க, டைலரிங் பண்ணுற போது மனசு திருப்தியாக இருக்குது.
இப்போ பியூட்டிஷியன் கற்றுட்டு இருக்கேன். பியூட்டிஷியன் கற்றுட்டு இருக்கேன்.
அதுவும் கற்றுக்கிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம்.
ஓகேங்க. பியூட்டிஷன்னா நீங்கள் எந்த மாதிரி ஆளுங்களுக்கு, லேடிஸ்க்கு பண்ணுவீங்களா இல்லை திருநங்கைகள் மட்டும் பண்ணுவீங்களா, எல்லாருக்கும் பண்ணுவீங்களா?
நான் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கேன் அதில்.
கற்றுக்கிட்டு முடிச்சுட்டு நீங்கள் லேடிஸ்க்கு பண்ணுவீங்களா இல்லை திருநங்கை பண்ணுவீங்களா?
ஆமாம். கற்று முடிச்சுட்டு கண்டிப்பாக பண்ணுவேன்.
பண்ணுவீங்க.
கண்டிப்பாக திருநங்கைகளுக்கு பண்ணுவேன், பெண்களுக்கும் பண்ணுவேன் நான்.
ம், பாருங்க, லேடிஸ் யாராவது வந்து இன்னும் ஒரு மாசமா, எத்தனை மாதம் கோர்ஸ் அது?
நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
எத்தனை மாசத்துல கத்துப்பீங்க சொல்லுங்க?
நான் கண்டிப்பாக ஒரு 3 மாதத்துல கற்றுக்குவேன் நான்.
3 மாசம் கழிச்சு ஒரு அழகான thirunangai உங்களை அழகுபடுத்த வராங்க. எல்லாரும் வெயிட் பண்ணுங்க பெண்களே. ஓகே, அவங்க நீங்க வந்து நிறைய காசுலாம் வாங்க முடியல. ஏன்னா பெண்கள் தான் அழகுபடுத்த நிறைய காசு வாங்குறாங்க. அந்த மாதிரி பண்ண முடியல.
கண்டிப்பாக.
ஒரு மனசாட்சியோட வாங்குவீங்களா ஏழை பெண்களுக்கெல்லாம்?
கண்டிப்பாக ஏழைகளுக்கு வச்சு தான் வாங்கணும்.
வருஷம் வாங்குவீங்களா?
ஆமாம், வச்சு தான் வாங்கணும்.
ஏன்னா போனாலே 10,000க்கு மேலே தான் கல்யாணம் தான், 20,000 30,000 தான் மினிமமே. ஏழைங்களுக்குலாம் பாவம் மேக்கப்ல இல்லாமல் சும்மா எனக்கு பவுடர் அடிச்சு விடுங்கன்ட்டு போறாங்க கல்யாணம் பண்ணும்போது. நேட்டிவே இந்த ஊர் தானா அப்படி?
நான் திருச்சி.
திருச்சி.
ஆ.
இப்போ இங்கே வந்துருக்கீங்களா?
எங்கே இருக்கேன்? தஞ்சாவூரில் இருக்கேன் வந்து.
ஓ, தஞ்சை திருச்சிலையும் நிறையா திருநங்கைகள்லாம் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அங்கே இருக்கலையா?
இல்லை இல்லை இல்லை, நான் இங்கே இருக்கேன். பாட்டி பாட்டி ஊர்.
தனியாக ரூம் எடுத்து பாட்டி ஊரில் நீங்கள் தனியாக ரூம் எடுத்து தங்கிறீங்களா எப்படி?
ம், தனியாக தான் இருக்கேன்.
உங்க கூட வேற ஏதாவது திருநங்கைகள்லாம் இருக்காங்களா?
ஆ, பக்கம் பக்கத்தில் எல்லாமே இருக்காங்க. ஆ, இருக்கிறாங்க.
எல்லாருமே இருக்காங்களா? ஓகேங்க.
எனக்கும் கொஞ்சம் நடிக்கிறது கொஞ்சம் ஆசை எல்லாமே இருக்குது. ஆ, கண்டிப்பாக இருக்குது எனக்கு.
நடிக்கிறது ஆசை இருக்கா? சரி ஓகே வாங்க, எங்கள் யூடியூப் சேனலில் வந்து நடிங்களேன்.
<laughs> கண்டிப்பாக மித்தவங்க மாதிரி இந்த கைத்தட்டி காசு வாங்குறது, தப்பான பண்ணுறது அதெல்லாம் இருக்குது.
ம் அதான்.
ஒன்றும் கஷ்டப்படுறது தான்.
ஆ ம்
பட் நாங்களும் நிறைய இடத்துல அவங்களும் நான் விசாரிச்சுக்கேன், வாங்க பேசாமல் இந்த வேலைக்கெல்லாம் வாங்க இருக்கோம்.
ம்
பட் இருந்தாலும் ஒரு பார்வை பார்க்குறாங்க, தப்பான ஒரு பார்வை, அவ்வளோதான்.
அதுதான் அந்த மாற்றுவோமே. நீங்கள் தான் இப்போ டைலரிங் பண்ணி ஒரு மாத்திருக்கீங்களே.
ஆ, கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு நான் வந்து நல்ல ஒரு இது நிலைமைக்கு வந்துட்டு கண்டிப்பாக அவங்கள எல்லாத்தையும் நான் கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆ அவங்களும் சொல்லி இந்த மாதிரி இதை கற்றுக்கோங்க, இதை பண்ணுங்க, மாறுங்க அப்படின்னு சொல்லுவோம். நல்லா திருந்துட்டுமே எல்லாருமே.
கண்டிப்பாக சொல்லுவேன். ஆமாம்.
எல்லாரும் இது ஒன்று தான். அவங்க என்ன நினைக்கிறாங்க, இதை விட்டா நமக்கு வேற வழி இல்லைன்னு நினைச்சு தான் அதை பண்றாங்க. நான் போய் கேட்குற எல்லா திருநங்கைகளும் இதை விட்டா எனக்கு வேற வழி இல்லைன்னு தான் பண்றாங்க.
ஆமாம். வாழ்கிறதுக்கு நிறைய வழி இருக்குங்க.
நிறைய வழி இருக்கு. இப்போ நீங்க சொல்றீங்களா அது மாதிரி வேற வழியை தேர்ந்தெடுக்கலாம்.
ஆமாம்.
தேர்ந்தெடுக்க நீங்க உதவி பண்ணுங்க அவங்களுக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு கீழே வர்றவங்க இல்லை உங்களுக்கு முன்னாடி வந்தவங்க.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
உங்களோட பேர் வந்து யார் வச்சது உங்களுக்கு?
comedy தான்.
ஆ
எங்கள் thirunangai பெரியவங்க வச்சாங்க, தலைவின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க தான்.
அவங்க தான் பேசுவீங்களா அவங்ககிட்ட?
ஆ, எல்லாம் பேசுவேன், எல்லாத்தையும் பேசுவேன்.
இப்போ நீங்க அந்த முகத்துல வந்து உங்களுக்கு அந்த முடியெல்லாம் இருக்கும்ல, அது உங்களுக்கு இல்லவே இல்லை தானே எப்போதுமே?
ஆமாம். ஆ, இல்லை.
இல்லவே இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
எவ்வளோ நாள் ஆச்சு நீங்க திருநங்கையா மாறி முழுசா?
நான் வந்து ஒரு 8 வருஷம் இருக்கும். நான் சின்ன வயசுலேயே மாட்டேன் நான்.
8 வருஷம் இருக்குமா? அந்த ஆப்ரேஷன் அதெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணி
அதெல்லாம் இப்போ வந்து 5 வருஷம் ஆயிடுச்சு எனக்கு.
5 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஓகே, அந்த லேசர்லாம் நீங்க பண்ணலாம். நார்மலாகவே உங்களுக்கு முகம் அப்படிதான் இருக்கு.
ஆமாம், அப்படி தான் இருக்குது.
Okay okay. இப்போ அந்த தோடெல்லாம் செலக்ட் பண்ணி போட்டுருக்கீங்களா? நல்லா ஜிங்குச்சா ஜிங்குச்சா லோலாக்கு மாதிரி இருக்குல்ல, நல்லா இருக்கு.
<laughs> இல்லை இல்லை, ரொம்ப பிடிக்கும் இதெல்லாம் எனக்கு.
நல்லா இருக்கு. எங்க தங்கமா அது?
இந்த மாதிரிலாம் போட்டு லைக் பண்ணுவேன் நான். இல்லை இல்லை, அங்கெல்லாம் இல்லை, சும்மா இதுதான் கிளாஸ். ஆ.
சும்மா நல்லா இருக்கு, அழகா இருக்குது. தங்கத்துல கூடிய சீக்கிரம் வாங்கி போடுங்க.
<laughs> இல்லை, வச்சுருக்கேன் நான்.
ஆ வச்சிருக்கீங்க தங்கத்துலயும். Okay, night time.
வெளி ஃபங்க்ஷன் போனால் போடுவேன், கண்டிப்பாக போடுவேன்.
Okay okay. இந்த பொட்டுலாம் கொஞ்சம் சின்னதாக இன்னும் கொஞ்சம் அழகா வைங்க, பெருசா வைங்க. ரொம்ப சின்னதாக வச்சிருக்கீங்களாங்க.
<laughs> நான் இருக்கலாம், வேலைக்கு தானே போகிறோம், வேறு எங்கே ஃபங்க்ஷனுக்காக போகிறோம்.
மங்களகரமா இருக்காதா? ம் ஆ அவங்க போனா நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆ, கண்டிப்பாக.
Okay okay. நீங்க வந்து எத்தனை வயசு உங்களுக்கு அதை சொல்லுங்க?
எனக்கு 23 வயசு.
23 வயசு ஆகுது. 23 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க திருநங்கையா மாறதுக்கு முன்னாடி சின்ன வயசுல பசங்க கூட எல்லாம் பழகிருப்பீங்க. உங்க கூட பொண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும் எல்லாரும்.
ஆ, கண்டிப்பாக பண்ணியிருக்கேன். ஆமாம்.
அவங்களுக்கு ஏதோ கல்யாணமோ காது குத்தோ ஏதோ அவங்க பசங்க கல்யாணம் பண்ணி அவங்க பசங்களுக்கு காது குத்தோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன், வீடு கூடி போற ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் இருக்கும். இதுல இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு உங்களை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்களா, அழைச்சிருக்காங்களா?
ஆ, கூப்பிட்ருக்காங்க, என்னைய கூப்பிட்ருக்காங்க.
கூப்பிட்டுருக்காங்க. நீங்க போயிருக்கீங்களா?
ஆ, போய் அதாவது கூப்பிட்டாங்க, நான் போக முடியாத சுச்சுவேஷன் அப்போ.
ம் போக முடியாத சுச்சுவேஷன். எத்தனை பேர் கூப்பிட்டுருப்பாங்க உங்களை?
ஆமாம். எனக்கு வரைக்கும் கான்டாக்ட் வந்து ஒரு 5 கான்டாக்ட் வச்சுருக்கேன் நான்.
5 பேர்த்துல எத்தனை பேர் கூப்பிட்டாங்க உங்களை?
3 பேர் கூப்பிட்ருக்காங்க.
3 பேர் கூப்பிட்டுருக்காங்க.
ஆமாம்.
3 பேத்துக்குமே நீங்க போகலையா?
ரெண்டுத்துக்கும் போயிருக்கேன்.
என்ன அங்கே போகும்போது அவங்க என்ன ஃபீல் பண்ணி, அவங்க சொந்தக்காரங்க அவங்கள என்ன ஃபீல் பண்ணுவாங்க? ஏன்னா என்ன வித்தியாசமா இருக்கீங்க அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்களா?
இல்லை இல்லை, ஒரு பார்வை ஆனால் பார்ப்பாங்க.
யாரா அந்த பொண்ணு அப்படின்னு பார்ப்பாங்களா?
அப்படி பார்ப்பாங்க, யார் அந்த பொண்ணு பார்ப்பாங்க அப்படி.
பொண்ணா thirunangai அப்படின்னு பார்ப்பாங்க.
ஆமாம் பார்ப்பாங்க. நான் கரெக்டாக போய்ட்டு யார்கிட்டையும் மித்தவங்க மாதிரியே வாயில் ஓவராக பேசி இருக்க மாட்டேன். நான் பாட்டில் போய்ட்டு மொய்யை வச்சுட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு ஃப்ரெண்டு பேசிட்டு வந்துடுவேன்.
நேராக போயிட்டு சாப்பிட்டுட்டு மொய்யை வச்சு கொடுத்துட்டு வந்துருவீங்க. ஓகே, சரி, ஓகே.
நான் பாட்டில் வந்துடுவேன்.
இப்போ நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட போறீங்களா?
ஆமாம்
ஹோட்டலில் கையேந்தி போனா இருக்கட்டும், பெரிய ஹோட்டலாக இருக்கட்டும், அங்கே சாப்பிட போகும்போது பக்கத்தில் கூட இருக்கிறவங்க சாப்பிட்றவங்களா இருக்கட்டும், சப்ளை பண்ணுறவங்களா இருக்கட்டும், உங்களை பார்த்து எப்படி நடத்துவாங்க?
ஆமாம். ஆ ஆ
நல்லா தான் நடத்துவாங்களா இல்லை என்ன காசு?
ஆ முன்ன மாதிரிலாம் இந்த காலம் இப்போ கிடையாது.
ஆ, ஓகே, பண்ணுறாங்க.
இப்போ வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் நல்லா பண்ணுறாங்க எங்களுக்கு. ஆமாம் பண்ணுறாங்க.
ஆ
என்ன ஒரு சில குடிகாரனுங்க வந்து டார்ச்சர் பண்ணுறது, வரியா போகலாமா அந்த மாதிரி சாப்பிட்ற இடத்துக்கு பண்ணுறது.
ஆ, அங்கே சாப்பிட்ற இடத்துலையும் என்னதான் பண்ணுறது அப்புறம்?
ஆமாம், அதனால் ஒன்று நான்
அதான் நீங்களே திருந்துன்னு நினைச்சாலும் அவங்க திருந்த விட மாட்றாங்க.
திருந்த விட மாட்றாங்க, அவ்வளோதான்.
ஓகே, இப்போ இதுக்கு ஏதாவது சொல்ல வரீங்களா மக்களுக்கு?
எல்லா thirunangai வீட்லேயும் கண்டிப்பாக ஏற்றுக்கோங்க. நாங்கள் thirunangai மாதிரிலாம் எப்படி சொல்கிறது, அண்ணனுங்க வந்து ரோசம் இது மாதிரி எப்படி சொல்கிறது, ஜாதி அந்த மாதிரி ஒன்று, பசங்க அது மாதிரி அவங்க அண்ணன் thirunangai, தம்பி thirunangai, அதனால் பசங்க சொல்கிறது கூட போய் பேசுகிறது, உங்கள் தம்பி மாட்டானடா, உங்கள் அசிங்கமாக இல்லையா அப்படின்னு. அப்படி நினைக்காதீங்க. நான் வந்து கடைசி வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிற நான் தான், உங்கள் கஷ்டம் இருந்தாலும் நான் தான் பார்க்க போகிறேன். மத்தவங்க யாரும் பார்க்க போகிறது இல்லை. thirunangai எல்லாமே ஏற்றுக்கோங்க, ஜாதி மதம் எதுவும் பார்க்காதீங்க, ஓகேவா? கண்டிப்பாக என் கூட அண்ணன் வந்துட்டு பேசி 8 வருஷம் ஆகுது. என்ன பேசல கொஞ்சம் வருத்தம் எனக்கு இருக்குது. என்ன ஒன்றுனா, இப்போ நாளைக்கு எங்கள் அண்ணனுக்கு பிரச்சனைனா நான் தான் வருவேன், நாளைக்கு வருவேன். எங்கள் அண்ணன் ஃப்ரெண்ட்ஸுங்க யாரும் வரப்போகிறது கிடையாது, புரியுதுங்களா? கண்டிப்பாக thirunangai வீட்டில் எல்லாம் ஏற்றுக்கோங்க, சரிசமமாக பாருங்கள் தயவு செய்து.
ஓகே, எல்லாரும் வந்து சிஸ்டர் சொன்னதை கேட்டுக்கோங்க. கொஞ்சமாச்சும் பாவம் அவங்களையும் ஒரு மனிதனா நினைங்க. மனித பெண்ணா, மனித thirunangai, இல்லை மனித ஆனா, ஏதோ ஒரு மனுஷனா நினைங்க. நீங்க எப்படி ஒரு பாலினமா நினைச்சாலும் பரவாயில்ல, மனிதனா நினைங்க. ரொம்ப பாவம் அவங்க. பாய் நண்பர்களே, பாய் சொல்லிடுங்க.
வணக்கம்.
ஓகே.